எ உள்ள செம்மையா ஆழியா பார்த்து விளையாடு விழுந்துட போற செம்ம சரி ஆழியா பாட்டுக்கிட்டு உள்ள போய் ஏதாவது ஆர்டர் பண்ணிட போறா ஒன்னு ரெண்டு மூணு நாள் இவ்வளோ பிளான் பண்ண தெரிஞ்ச எனக்கு இதை பிளான் பண்ண தெரியாதா அதான் லஞ்சிலே உங்களுக்கு ஃபோன் பண்ணி டேபிளில் புக் பண்ணி மூணு பேர் வரும் என்ன மெனு எவ்வளவு பட்ஜெட்னு பக்காவா சொல்லிட்டேன் நாம எக்ஸ்ட்ரா கேட்டா கூட தர மாட்டாங்க நல்ல ஆளுங்க ஓகே ஆல் பிளான் சூப்பர் ஆ ஆ நம்ம நம்பர் தான் அழியா வா அழியா வாடா ஹாய் மங்க ஏ நம்ம பொண்ணு சச்சே வா செம்மையாக இருக்குல்ல அப்பா நீங்கள் சொன்ன மாதிரி என் பர்த்டே இங்கே இங்கேயே பண்ணலாம் பண்ணலாம் வேணாம் பிரதர் வேறு சாப்பாடு அப்பா நான் இங்கே இந்த இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரியா இதுவும் பாருமா இல்ல எனக்கு இதுதான் வேணும் எது 120 ரூபாய் எல்லாம் என்னடா ப்ளீஸ் ஜா ப்ளீஸ் ஜா ஹலோ हां சொல்லுங்க பிரதர் போன் சரி போடு வந்தறேன் ஏ எது ஆர்டர் பண்ணல எதுவும் பண்ணலயா வா அங்க கேளு அப்பா ஹம் ஹாரியா எல டேபிள் க்கு சேர்த்து நீ ஆர்டர் பண்ணிருக்கயா ஹே மூணு பேருக்கு மட்டும் தான சொன்னானே ஹம் டெக்ஸ்ட் புக் கூட படிக்க மாட்டா மெனு புக் ஃபுல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணி சொல்டா பா, சாப்பில்லை? நீ சாப்பிடுமா? மா, நீங்க? நீ ஏ சாப்பிடுமா, பாத்தோனே வாயிரும்பிச்சு மா? இது என்னது பா? பாஸ்தா. நீங்கள் போட்ட பலான் எல்லாம் வேஸ்டா என்னடி இதெல்லாம் எடுத்து மாத்தி மாத்தி சாப்பிட்டுட்டு இருக்க? அம்மா, ஏன் வயித்துக்குள்ள தான போடு. நீங்க சாப்பிடுங்க. நல்லா இருக்குல்ல? சூப்பரா தான் இருக்கு. அம்மா, அம்மா. நல்லா இருக்கு. அப்பா நல்லா இருக்கா எனக்கு கொஞ்சம் கூட சாப்பாடுலாம் நல்லா இருந்ததுல செம்ம சாப்பாடு எவ்வளவு செலவா இருக்கு தெரியுமா நாலாயிரம் ரூபாய் செலவாயிருக்கு இந்த நல்ல சாப்பாடுக்கு நாலாயிரம் ரூபாய் ஓகே தான் ஆழியா சரியா செலக்ட் பண்ண சாப்பாடு என்ன அப்படியே நல்ல சாப்பாடு நல்ல சாப்பாடு ஒண்ணு ஏன் சமையல் அளவுக்குலாம் எல்லாம் இல்ல உன் சமையல் அளவுக்கு இல்லைன்றதுனால தான் அது நல்ல சாப்பாடு நாலாயிரம் ரூபாய் இங்க இத்தோட முடிஞ்சதாவே இருக்கட்டும் அங்க போயிருந்தா பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கணும் இன்னைக்கு ஒன் டேல நாலாயிரம் ரூபாய் தான செலவாயிருக்கேன் டோன்ட் வரி வீட்டுக்கு போறோம் நிம்மதியா தூங்குறோம் அவ்வளவுதான் வா என்னமோ வான்னு திறந்து வச்சிருவீங்கள கதுவ மாப்பிள மாப்பிளையா பாபே ஹே நீ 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 ஊருக்கு போல ஊர்ல இருந்து எப்போ வந்த அட என்ன மாப்பிள எல்லாத்தையும் வெளியே இன்னைக்கு வச்சிட பேசிட்டே அட வழிய விடு மாப்ள வாமா